السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 6. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 6வது நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த 6வது நாள் பாடத்தில் உள தூய்மையும் எண்ணமும் என்ற தலைப்பின் கீழ் பேசிக்கொண்டு கொண்டிருக்கின்றோம். இந்த 6வது பாடத்தில் ஒரு ஹதீஸனை பற்றி நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஹதீஸில் குகையில் சிக்கிய மூவர் என்ற தலைப்பின் கீழே அந்த ஹதீஸினை கொண்டு வருகின்றார்கள். அப்போ அந்த குகையில் சிக்கிக்கொண்ட அந்த மூன்று நபர்களை பற்றிய ஒரு சம்பவத்தை, ஒரு சரித்திரத்தை, ஒரு படிப்பினையாக இந்த ஹதீஸில் நமக்கு கொண்டு வந்து தருகின்றார்கள். இப்ப நம்ம பாடத்தை பார்ப்போம். 12வது ஹதீஸ். وعن أبي عبد الرحمن عبد الله بن عمر بن الخطاب رضي الله عنهما. அப்போ அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல என்ன சொல்ல வராங்க? அந்த அப்துல்லாஹி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இருந்து நான் ஒரு விஷயத்தை கேட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன விஷயம் சொன்னாங்க? உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த மூன்று நபர்கள், மூன்று குழுவினர்கள் வெளியூருக்கு சென்றார்கள். வேலையாக வெளியூருக்கு சென்ற பொழுது அப்பொழுது இரவு கடந்து விட்டது. அந்த இரவு சமயத்தில் ஒரு குகையில் தங்க வேண்டும் என்ற ஒரு சூழல் ஏற்பட்டது. அதன் காரணமாக அந்த குகையில் அவர்கள் நுழைந்தார்கள், அவர்கள் அங்கு தங்கினார்கள். அப்போ அந்த மூன்று நபர்கள் அந்த குகையில் தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அப்ப அந்த குகையில தங்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு பாறை உருண்டு வந்து அந்த குகையினுடைய வாசலை அடைத்து விடுகின்றது. அப்போ அந்த பாறை உருண்டு வந்து அந்த குகையினுடைய வாசலை அடைத்து கொண்டது. அப்போ அவங்கெல்லாம் பேசிக்கிட்டாங்களாம், இந்த குகையிலிருந்து நம்ம வாசல் ஒரு பாறை அடைச்சிருச்சு, ஒரு பாறை இந்த குகையை அடைத்து விட்டது, நம்ம இங்கிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொன்னா நாம் செய்த நல்ல அமலை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து அதை வசீலாவாக வைத்து நாம் இந்த குகையிலிருந்து தப்பிவிடலாம், அது ஒன்றுதான் வழி என்று சொல்லி அந்த மூன்று பேர்ல இருந்து ஒருத்தர் சொன்னாராம், யா அல்லாஹ், எனக்கு வயதான பெற்றோர்கள் இருக்கின்றார்கள், எனக்கு வாப்பா அம்மா இருக்காங்க, அவங்க ரொம்ப வயசாயிடுச்சு, வயதானவர்களாக இருக்கிறாங்க.
நான் உங்களை எப்படி பார்த்துப்பேன்னு சொன்னா, அவர்கள் உங்கும் வரையிலும், அவர்கள் உண்ணும் வரையிலும், ஒரு சாப்பாடாக இருந்தாலும் சரி, ஒரு பாலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அவர்கள் சாப்பிட்டதற்கு பிறகுதான் என்னுடைய குடும்பத்தார்கள், என்னுடைய மனைவி மக்கள், என்னுடைய தொழிலாளர்கள், என்னிடம் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள், அவர்களுக்கெல்லாம் நான் கொடுக்கக்கூடியவனாக இருக்கேன். அப்போ அவர்கள் அருந்தாமல் அந்த பாலை என்னுடைய குடும்பத்தார்களுக்கோ என்னுடைய பிள்ளைகளுக்கோ என்னுடைய ஊழியர்களுக்கோ நான் தரமாட்டேன். அவர்கள் சாப்பிட்டதற்கு பின்புதான் தரக்கூடியவனாக நான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது ஒரு முறை விறகு தேடிக்கொண்டு வெகு வெகு தூரம் சென்றேன். ஒரு விறகு தேடுவதற்காக, சமைப்பதற்காக விறகு தேடிக்கொண்டு வெளியூருக்கு செல்லும் பொழுது அப்போ இரவு மிகைச்சிடுச்சு. அப்போ நைட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு திரும்புறதுக்கு. அப்படி ரொம்ப நேரம் ஆனதுக்கு அப்புறம் நான் வீட்டுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் சமயம் தாமதம் ஆயிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ நான் வீட்டுக்கு போய் பார்த்தா என்னுடைய உம்மாவும் என்னுடைய வாப்பாவும் உறங்கிட்டாங்க. என்னுடைய உம்மா வாப்பாவும் தூங்கிட்டு இருந்தாங்க. அவங்களை எழுப்ப எனக்கு மனசு இல்லை. இப்போ அந்த பாலை நான் எடுத்துட்டு வரேன். வெளியூருக்கு சென்று விறகு எடுத்துக்கொண்டு பாலையும் நான் எடுத்துக்கொண்டு வருகிறேன். அப்படி இருக்கும்போது அவங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் தூங்கிட்டு இருக்கும் பொழுது அவர்கள் அருந்தினத்துக்கு அப்புறம் தான் என்னுடைய குடும்பத்தார்களுக்கு நான் கொடுப்பேன். அப்ப அவங்க தூங்கிட்டு இருக்கும் பொழுது அவங்க எந்திரிக்கட்டுன்னு சொல்லி அவர்கள் பக்கத்திலேயே நான் காத்திருக்கேன். நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தா இப்படியே காலை ஆகிறது. காலையில ஆனதுக்கு அப்புறம் என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் பசியில என்னுடைய காலுக்கு இடையில, என்னுடைய காலுக்கு கீழே அவங்க படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ என்னுடைய பெற்றோர்கள் எந்திரிச்சு அந்த பாலை அவர்கள் அருந்தினார்கள். பின்புதான் என்னுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய குடும்பத்தார்களுக்கும் ஊழியர்களுக்கும் நான் பால் கொடுத்தேன், நான் பால் கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றேன் என்று சொல்லி, யா அல்லாஹ், இந்த ஒரு செயலை உன்னுடைய திருப்திக்காக வேண்டி, உன்னுடைய திருப்திக்காக வேண்டியே நான் இந்த செயலை செய்தேன் என்று சொன்னால், இந்த சோதனையை விட்டும், எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சோதனையை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக என்று நான் துஆ செய்தேன். பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி அவர்கள் துஆ செய்தார்கள். அதன் காரணமாக அந்த பாறை அந்த குகையினுடைய வாசலிலிருந்து சற்று கொஞ்சம் விலகியது. கொஞ்சம் விலகுனுச்சு சொன்னா அதுல இருந்து அவங்க வெளியே வர முடியாது, வெளியே வர முடியாத அளவிற்கு கொஞ்சம் விலகியது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ அந்த பாறை கொஞ்சம் விலகிவிட்டது. அந்த கூட்டத்திலிருந்து இரண்டாவது நபர் துஆ செய்யறாங்க அவர்கள் செய்த நல்ல காரியத்தை பற்றி. யா அல்லாஹ், எனக்கு சிறிய தந்தை மகள், என்னுடைய சின்னாப்பா மக ஒருத்தி இருந்தாள். அவள் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவள் எனக்கு ரொம்ப பிரியமானவளாக இருக்கின்றாள். அப்போ அவளை அடைய வேண்டும் என்ற ஆசை எனக்குள் இருந்தது. அவள் மீது ஒரு மோகம் கொண்டிருந்தேன். அப்போ என்னுடைய ஆசைக்கு இணங்க, என்னுடைய மோகத்திற்கு இணங்க அவள் என்னை மறுத்துவிட்டு என்னை விட்டு விலகிவிட்டாள்.
கொஞ்ச காலம் போகுது. கொஞ்ச காலம் போனதுக்கு அப்புறம் ஒரு பஞ்சம் காலம் ஏற்படுது. ஒரு பஞ்சம் ஏற்படுது. அந்த பஞ்சத்தின் காரணமாக சாப்பிட்றதுக்கு உணவு கிடையாது, செலவுக்கு காசு கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அவள் என்னிடத்தில் வந்தாள். வந்து இதை போல ஒரு உதவியை நாடி அவள் வந்த பொழுது நான் சொன்ன, உனக்கு நான் 120 திர்ஹம் தீனார்கள் நான் தருகின்றேன், அதன் காரணமாக என்னோடு நீ தனியாக இருக்க வேண்டும், எனக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். அதற்கும் அவள் ஒத்துக்கொண்டாள். அப்போ அதுக்காக ஒத்துக்கிட்டு வரா. வந்த பொழுது நான் அவள் பக்கத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது இன்னொரு ரிவாயத்துல சொல்றாங்க, நான் அவளுடைய இரு கால்களுக்கும் இடையில் நான் அமர்ந்து கொண்டேன், நான் அமர்ந்திருந்தேன். ஒரு தப்பான செயலை செய்வதற்காக நான் அமர்ந்திருந்த பொழுது அவள் சொன்னாள், இத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அவள் என்னிடத்தில் சொன்னாள். அதன் காரணமாக நான் அவளை உடனடியாக அவளை விட்டு விலகிவிட்டேன். விலகிவிட்டு நான் கொடுத்த அந்த 120 தீனார்களையும் அவளிடத்திலேயே ஒப்படைத்து விட்டு நீ போமான்னு நான் சொல்லிட்டேன். அப்போ இந்த செயலை நான், எனக்கு அந்த சூழ்நிலை ஏற்பட்ட பொழுதும், எனக்கு அவள் ஒத்துழைத்த பொழுதும், நான் பாவம் செய்ய வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை என்னை ஏற்படுத்த பொழுதும் நான் அந்த பாவத்தை செய்யவில்லை. அப்போ அல்லாஹ் உன்னிடத்தில் உள்ள, உன் மீது உள்ள அந்த தக்குவா, உன்னிடத்தில் உள்ள என்னுடைய பயபக்தியின் காரணமாக நான் அந்த செயலை செய்யாமல் விட்டேன். அந்த செயல் உண்மையானது என்று சொன்னால் எங்களிடம் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சோதனையை எங்களை விட்டும் நீக்கி விடுவாயாக, லேசாக்கிப்படுத்தி விடுவாயாக என்று சொன்ன பொழுது அந்த வாசலில் இருந்து அந்த பாறை இன்னும் சற்று விலகியது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா அதிலிருந்தும் அவர்கள் விலகவில்லை, அதிலிருந்தும் அவர்கள் வெளியே வர முடியாது, அந்த அளவிற்கு தான் கொஞ்சம் நகர்ந்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ அந்த கூட்டத்திலிருந்து மூணாவது நபர் சொன்னாரு, அவர் செய்த நல்ல அமல்ல இருந்து என்னது, யா அல்லாஹ், எனக்கு பல ஊழியர்கள் இருந்தார்கள், பல தொழிலாளர்கள் இருந்தாங்க, அவங்களுக்கு எல்லாம் நான் கூலி வழங்கினேன். அப்போ அந்த ஒரு நபரை தவிர மற்ற எல்லோருக்கும் நான் கூலி வழங்கி விட்டேன். அப்போ உதாரணத்துக்கு ஒரு 100 பேர் தொழிலாளர் இருக்காங்கன்னு சொன்னா 99 பேருக்கும் கூலி கொடுத்துட்டு அந்த ஒரு நபருக்கு மட்டும் நான் கூலியை கொடுக்கல, அந்த மாதிரி. அப்ப அந்த ஒரு நபருக்கு மட்டும் நான் கூலி கொடுக்கவில்லை. அப்போ அந்த கூலியை வாங்காம அவரும் வெளியூருக்கு சென்றுட்டாரு, வெளியூருக்கு போயிட்டாரு. அப்போ அவருடைய கூலியிலிருந்து நான் ஒரு தொழில்ல முதலாக இன்வெஸ்ட்மெண்ட்டாக நான் அந்த அவர் தொழிலிருந்து நான் போட்டேன். அப்ப போட்ட பொழுது அதிலிருந்து எனக்கு நான் லாபம் பெருகியது. அப்ப லாபம் பெருகிய பின்பு அந்த தொழிலின் மூலமாக நான் பெரிய ஒரு அந்தஸ்துக்கு போயிட்டேன், பெரிய ஒரு லெவலுக்கு போயிட்டேன். அப்போ அந்த கூலி கொடுக்காத, கூலி கொடுக்கப்படாத அந்த நபரு பல வருஷத்துக்கு அப்புறம் என்கிட்ட வந்தாரு. வந்துட்டு, முதலாளி, எனக்கு நீங்க அந்த கூலியை கொடுக்கல, என்னுடைய கூலியை இப்பொழுது நீங்கள் கொடுங்கள் என்று அவரிடத்தில் கோரிக்கையா வச்சாரு. அப்போ நான் சொன்னேன், தொழிலாளியே, இந்தோ இங்க இருக்கக்கூடிய ஆடுகள், மாடு, ஆடு, மாடு, ஒட்டகம், இங்க இருக்கக்கூடிய எல்லாமே உன்னுடைய கூலியிலிருந்து எடுத்த சொத்து தான், இது உனக்குரிய சொத்து, இதை நீ எடுத்துச் செல் என்று சொன்னார்கள். எடுத்துச் செல் என்று நான் சொன்னேன். அப்ப அந்த தொழிலாளி சொன்னாரு, முதலாளி என்னை நீங்கள் கேலி செய்யாதீர்கள், என்னுடைய கூலியை மாத்திரம் எனக்கு நீங்கள் தாருங்கள் என்று சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன், அப்படி இல்லை, நான் கேலி செய்யவில்லை, இது உங்களுடைய கூலியிலிருந்து நான் சம்பாதித்த சொத்து தான், இது உங்களுக்குரியது என்று மொத்தமாக என்னிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆடு மாடு ஒட்டகம் என்று என்னிடத்தில் இருக்கக்கூடிய அவர் கூலியிலிருந்து சம்பாதித்த அனைத்து விஷயத்தையும் நான் அவரிடத்திலேயே ஒப்படைத்து விட்டேன். அவரும் வாங்கி கொண்டு சென்று விட்டார். யா அல்லாஹ், இப்படி ஒரு நல்ல காரியத்தை நான் உனக்காக வேண்டி செய்தேன், நான் நியாயமான முறையில் நடந்து கொண்டேன், உனக்காக வேண்டி உன்னுடைய பொருத்தத்திற்காக வேண்டி நான் இந்த செயலை செய்தவனாக இருந்தால் எங்களிடம் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சோதனையை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக, இதை விட்டும் எங்களை நீ நீக்கி விடுவாயாக என்று துஆ செய்தேன். பின்பு அதிலிருந்து முழுவதுமாக விலகி அந்த பாறை முழுவதுமாக விலகியது. அவர்கள் மூவரும் அந்த குகையிலிருந்து தப்பினார்கள், அந்த குகையிலிருந்து அவர்கள் வெளியேறினார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்றாங்க. 12வது ஹதீஸ். وعن أبي عبد الرحمن عبد الله بن عمر بن الخطاب رضي الله عنهما. அப்போ அப்துர் ரஹ்மான் என்பவருடைய தந்தையாகிய அப்துல்லா என்பவரை தொட்டும், அப்துல்லாஹ் இப்னு உமர், யார் இவங்க? அமீர் அல் முஃமினீனான உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸ். உமர் இப்னு ஹத்தாப். அப்போ உமர் ரதியல்லாஹு அன்ஹு அப்பா ஹத்தாப் என்பவராகும். ரதியல்லாஹு அன்ஹுமா, அவர்கள் இருவரையும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அப்போ இந்த ஹுமாவுடைய லமீரு யாரை பார்த்து போகுது? ஒன்று இந்த அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், இரண்டாவது இந்த உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்போ இந்த இருவரும் சஹாபாக்கள், அப்போ நபித்தோழர்களாக இருக்கின்றார்கள். அதன் காரணமாக ரதியல்லாஹு அன்ஹுமா நீங்க போட்டிருக்காங்க. இப்போ ஹதீஸை பார்ப்போம். கால, இந்த அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதரான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நான் கேட்டேன், அவரிடத்தில் இருந்து நான் கேட்டேன். யகூலு, அவர்கள் சொன்னார்கள். யாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன் தலக ஸலாசத்து நஃபரின், மூன்று நபர்கள், மூன்று குழு கொண்ட நபர்கள் சென்றார்கள். மூன்று நபர் கொண்ட ஒரு குழு சென்றார்கள். மிம்மன் கான கபலக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்தார்களே, அப்பனா உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு மூன்று நபர்கள் வெளியூர் சென்றார்கள். ஹத்தா இதுவரை என்று சொன்னால், ஆவாஹுமுல் மபீத்து, ஆவாஹும் அவர்களை ஒதுக்கிவிட்டது, அல் மபீத்து தங்குமிடம் அவர்களை ஒதுக்கிவிட்டது, இரவு தங்குமிடம், மபீத்துனா இரவு தங்குமிடம் அவர்களை ஒதுக்கிவிட்டது, இலா காரின் ஒரு குகையின் பக்கம் அவர்களை ஒதுக்கிவிட்டது. அப்போ ஒரு குகையில் தங்க வேண்டும் என்ற சூழல் அவர்களுக்கு ஏற்பட்டது. ஃபதஹலுஹு, எனவே அவர்கள் அந்த குகையில் நுழைந்தார்கள். ஃபன்ஹதரத், அப்பொழுது உருண்டு வந்தது, சஹரத்தும் மினல் ஜபலி, மலையிலிருந்து ஒரு பாறை உருண்டு வந்தது. உருண்டு வந்து ஃபசத்தத் அலைஹிமுல் கார, ஃபசத்தத் அது அடைத்து விட்டது, அலைஹிம் அவர்களின் மீது அடைத்து விட்டது, அந்த மூவரின் மீதும் அடைத்து விட்டது, அல் கார குகையை அடைத்து விட்டது. அப்போ அந்த குகைக்குள்ள அவங்க நுழைஞ்ச உடனே அந்த பாறை அந்த குகையினுடைய வாசலை மறைத்து விட்டது. அவர்கள் அந்த குகையில் மாட்டிக்கொண்டார்கள். சரிங்களா? ஃபகாலு, அவர்கள் ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டார்கள், இன்னஹு நிச்சயமாக விஷயம், லா இஞ்சிக்கும் உங்களை வெற்றி பெற செய்யாது, மின் ஹாதிஹி ஸஹரதி இந்த பாறையிலிருந்தும், இந்த உருண்டு வந்து அழைத்திருக்கக்கூடிய இந்த பாறையிலிருந்தும் உங்களை வெற்றி பெறச் செய்யாது, இல்லா அன் ததுல்லாஹி பிஸாலிஹி அஅமாலிக்கும், உங்களுடைய நல்ல அமல்களை கொண்டு, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செய்த நல்ல அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பதை தவிர இந்த பாறையில் இருந்தும் உங்களை வெற்றி பெற செய்யாது அப்படின்னு அவங்கெல்லாம் பேசிக்கொண்டார்கள். அப்போ நம்முடைய துஆக்களை கேட்டு மட்டும் நம்முடைய நல்ல அமலை கொண்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டால் மாத்திரமே இந்த குகையிலிருந்து நாம் தப்பிக்க முடியும் என்பதாக அவங்க பேசிக்கொண்டார்கள். கால ரஜுலும் மின்ஹும், அப்போ அந்த மூன்று நபர்ல இருந்து ஒரு ஆள் கேட்டாங்க, துஆ கேட்கிறாங்க, அல்லாஹும்ம யா அல்லாஹ், கானலி அபவானி ஷெய்ஹானி கபீரானி, கானலி எனக்கு ஆகியிருந்தார்கள், அபவானி பெற்றோர்கள் ஆகியிருந்தார்கள். அப்போ உம்மா வாப்பா தாய் தந்தை ஆகியிருந்தார்கள். எப்படிப்பட்டவர்கள் அவர்கள்? ஷெய்ஹானி கபீரானி, அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாக பெரியவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட பெற்றோர்கள் எனக்கு ஆகியிருந்தார்கள். வகுந்து இன்னும் நான் ஆகியிருந்தேன், லா அக்பிகு கப்லஹுமா, இந்த ஹுமாவுடைய லமீரு என்னுடைய இரு பெற்றோர்கள், அந்த இரு பெற்றோர்களுக்கு முன்னால் புகட்டாதவனாக நான் ஆகியிருந்தேன். அப்ப லா அகபிக்கு நான் புகட்ட மாட்டேன், எந்த ஒரு விஷயத்தையும் நான் புகட்ட மாட்டேன். என்னுடைய பெற்றோர்கள் அருந்துவதற்கு முன்னால் நான் எந்த ஒரு விஷயத்தையும் புகட்ட மாட்டேன். அகலன் என்னுடைய பிள்ளைகளுக்கோ என்னுடைய மனைவிக்கோ, அதாவது என்னோட குடும்பத்தார்களுக்கு, அஹ்லன்னா குடும்பத்தார்களுக்கோ புகட்ட மாட்டேன். வலா மாலன், இன்னும் என்னுடைய அடியார்களுக்கோ இன்னும் என்னுடைய தொழிலாளர்களுக்கோ நான் புகட்ட மாட்டேன். மாலன் என்று சொன்னால் இந்த இடத்துல தொழிலாளர்கள் என்று அர்த்தம். அப்ப என்னுடைய தொழிலாளர்களுக்கோ என்னுடைய குடும்பத்தார்களுக்கோ அந்த இருவரும் அருந்துவதற்கு முன்னால் நான் புகட்டாதவனாக ஆகியிருந்தேன். பனஆபி, ஒரு சமயம் பனஆபி என்னை தூரமாக்கியது. தொலபு ஷஜரி, விறகு தேடுவது என்பது என்னை தூரமாக்கியது. யௌமன், ஒரு நாள், ஒரு நாள் விறகு தேடுவதற்காக அப்ப வெளியே போகும் பொழுது தூரமாக்கிடுச்சு, வீட்டை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டாரு. ஃபலம் உரிஹ் அலைஹிமா, ஃபலம் உரிஹ் அலைஹிமா, அவர்கள் இருவரின் மீதும் நான் சாயந்தரம் திரும்புவதில்லை. அப்போ உரிஹன்னு சொன்னா இரவுக்கு முன்னாலேயே, இரவு வருவதற்கு முன்னாலே வீட்டுக்கு திரும்புறதுக்கு தான் உரிஹன்னு சொல்லுவோம். அப்போ ஃபலம் உரிஹ், நான் சாயந்தரம் திரும்புவது இல்லை, அலைஹிமா அவர்கள் இருவரின் மீதும், அவர்கள் இருவரின் பக்கம், ஹத்தா எதுவரை என்று சொன்னால் நாமா அவர்கள் இருவரும் தூங்கி விடுவார்களே அந்த அளவிற்கு நான் திரும்பவில்லை. அப்போ இரவு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கே போகல. ஃபஹலபத்து லஹுமா, அவர்கள் இருவருக்கும் நான் பால் கறந்தேன். கபூகஹுமா, அவர்கள் இருவரும் வயிறு நிரம்ப குடிப்பதற்கு நான் பால் கறந்தேன். ஃபவஜத்துஹுமா நாஇமைனி, அப்பொழுது நான் அவர்களை பெற்றுக்கொண்டேன். நாஇமைனி, தூங்கியவர்களாக பெற்றுக்கொண்டேன். அப்போ நான் வீட்டுக்கு வரும் பொழுது பால் கறந்து கொண்டு அவர்கள் குடிக்க வேண்டும் என்று வீட்டுக்கு வரும் பொழுது அவர்கள் இருவரும் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த நிலையில் நான் அவர்களை பெற்றுக்கொண்டேன். ஃபகரிஹ்து, நான் வெறுத்தேன். அன் ஊகிலஹுமா, அவர்கள் இருவரையும் விழிப்பதை, அவர்கள் இருவரையும் எந்திரிக்க தூக்கத்திலிருந்து எழுப்புவதை நான் வெறுத்தேன். வான் அகபிக கபலஹுமா அஹ்லன், இன்னும் நான் வெறுத்தேன். வான் அகபிக கபலஹுமா, அவர்கள் இருவருக்கு முன்னாடியும் அந்த பாலை என்னுடைய குடும்பத்தார்களுக்கோ ஊழியர்களுக்கோ நான் புகட்டுவதற்கு நான் வெறுத்தேன். அவு மாலன், அல்லது என்னுடைய ஊழியர்களுக்கோ நான் கொடுக்க நான் விரும்பவில்லை, நான் வெறுத்தேன், புகட்டுவதற்கு வெறுத்தேன். ஃபலபிஸ்து, எனவே நான் காத்திருந்தேன். வல் கதஹு அலா யதி, என்னுடைய கையின் மீது, என்னுடைய கரத்தின் மீது அந்த பால் பாத்திரம் ஆகியிருந்த நிலையில் நான் காத்திருந்தேன். அந்தலிரு, இன்னும் நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். இஸ்தீகாலஹுமா, அவர்கள் இருவரும் விழிப்பதை நான், தூக்கத்திலிருந்து விழிப்பதை நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். ஹத்தா எதுவரை என்று சொன்னால் பரக்கல் ஃபஜ்ரு, ஃபஜ்ரே வந்துவிட்டது, ஃபஜ்ரு உதயமாகிவிட்டது. அப்போ காலை ஆகும் வரையிலும் நான் காத்து கொண்டிருந்தேன், எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். வஸ்ஸபியத்து, பிள்ளைகள், என்னுடைய பிள்ளைகள், யதலாகௌன இன்த கதமி, என்னுடைய காலுக்கு அருகாமையில் அவர்கள் கதறிக்கொண்டிருந்தார்கள்.
ஸ்தைகலா, அப்பொழுது அவர்கள் இருவரும் விழித்தார்கள். ஃபஷரிபா, அவர்கள் அந்த பாலை அருந்தினார்கள். கபூகஹுமா, அவருடைய வயிறு நிரம்பும் அளவிற்கு அந்த பாலை அவர்கள் குடித்தார்கள், அருந்தினார்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன் குந்து ஃபஅல்து தாலிக இப்திகா வஜ்ஹிக, உன்னுடைய பொருத்தத்தை ஆதரவு வைத்தவனாகவே நான் இந்த செயலை செய்தவனாக ஆகியிருந்தால், ஃபஃபர்ரிஜ் அன்னா மா நஹ்னு ஃபீஹி மின் ஹாதிஹி ஸஹரா, இந்த பாறையிலிருந்து எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கஷ்டத்தை எங்களை விட்டும் நீ நீக்குவாயாக என்று அவர்கள் துஆ செய்தார்கள். ஃபன்ஃபரஜத் ஷைஅன், ஃபன்ஃபரஜத் கொஞ்சம் நீங்கியது, ஷைஅன் கொஞ்சம், அந்த பாறையிலிருந்து கொஞ்சம் நீங்கியது. லா யஸ்ததீஊனல் ஹுரூஜ மின்ஹு, அப்போ அந்த குகையிலிருந்து அவர்கள் வெளியேறுவதற்கு சக்தி பெற மாட்டாங்க. அப்போ அவங்க அந்த குகையிலிருந்து வெளியேற முடியாது. அந்த அளவிற்கு ஒரு சிறிதளவு அந்த பாறை விலகியது. காலல் ஆஹரு, அந்த மூவரிலிருந்து மற்றவர் சொன்னாரு, துஆ கேட்கிறாரு, அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னஹு கானத்திலி, நிச்சயமாக எனக்கு ஆகியிருந்தால், இப்னத்து அம்மின், என்னுடைய சிறிய தந்தை மகள் ஒருவள் எனக்கு ஆகியிருந்தால், கானத் அவள் ஆகியிருந்தால், அஹப்பன் நாசி இலைய, என்னிடத்தில் மக்களிலேயே மிக பிரியப்படக்கூடிய கூடியவளாக அவள் ஆகியிருந்தால், அதிகம் பிரியப்படக்கூடியவளாக ஆகியிருந்தால். ஒஃபி ரிவாயத்தின் இன்னொரு ரிவாயத்துல சொல்றாங்க, குந்து நான் ஆகியிருந்தேன், உஹிப்புஹா அவளை நேசம் கொள்ளக்கூடியவனாக ஆகியிருந்தேன், க அஷத்தின் கடுமையானதை போல, அப்ப கடுமையான முறையில் அவளை நேசம் கொள்ளக்கூடியவனாக ஆகியிருந்தேன். மா யுஹிப்பு ரிஜாலுன் நிசா, ஆண்கள் பெண்களை எப்படி நேசம் கொள்வார்களோ நேசம் கொள்ளும் முறையிலே கடுமையான ஒரு முறையில் அவளை நேசம் கொள்ளக்கூடியவனாக நான் ஆகியிருந்தேன். ஃபஅரத்துஹா, அவளை நான் நாடினேன். எனவே நான் அவளை நாடினேன், அலா நப்சிஹா, அவளுடைய நப்சையே நான் நாடினேன். அப்போ அவளையே அடைய வேண்டும் என்று நான் நாடினேன். ஃபம்தனஅத் மின்னி, என்னை விட்டும் அவள் ஃபம்தனஅத் நீங்கிவிட்டாள். ஹத்தா எதுவரை என்று சொன்னால், ஹத்தா எதுவரை என்றால், அலம்மத் பிஹா சனத்தும் மினசினீன, வருடங்களிலிருந்தும் ஒரு பஞ்ச காலம், ஒரு பஞ்ச வருடம் அவளை இறங்கிய பொழுது, அவளுக்கு இறங்கியது. அப்பொழுது ஃபஜாஅத்னி, என்னிடத்தில் அவள் வந்தாள். அப்போ ஒரு பஞ்சம் காலம் ஏற்பட்டது. எந்த ஒரு விளைச்சலும் இல்லாமல் ஒரு வறுமையினுடைய காலத்துல அவ என்னை பார்க்க வந்தா. ஃபஜாஅத்னி, என்னிடத்துல வந்தா. ஃபஅதைத்துஹா, அப்பொழுது நான் அவளுக்கு கொடுத்தேன். 20 வ மிஅத்த தீனாரின், 20 தீனார்கள் அவளிடத்தில் நான் கொடுத்தேன். அலா, எந்த அடிப்படையில் என்று சொன்னால், அன் துஹல்லிய பைனி வ பைன நஃப்சிஹா, அவளுடைய நப்சிற்கும் எனக்கு இடையிலும், அப்போ அவளுக்கு இடையிலும் எனக்கு இடையிலும் அவள் தனித்திருப்பதின் மீது, அவள் தனித்திருக்க வேண்டும் என்ற ஒரு ஷரத்தின் மீது, ஒரு கட்டாயத்தின் மீது நான் 20 தீனார்கள் அவளிடத்தில் கொடுத்தேன். ஃபஃஅலத், எனவே அதை அவள் செய்தாள். ஹத்தா எதுவரை என்று சொன்னால், இதா கதர்து அலைஹா, அவள் மீது நான் முழு ஆற்றலும் பெற்ற நிலையில், முழு ஆற்றலும் பெற்றேன். ஒஃபி ரிவாயத்தின், இன்னொரு ரிவாயத்துல, ஃபலமா காத்து பைன ரிஜ்லைஹா, அவருடைய இரு காலுக்கு மத்தியில் நான் உட்கார்ந்திருந்தேன் என்று சொல்கிறார்கள். காலத், அப்ப அவள் சொன்னால், இத்தகில்லா, அல்லாஹ்வை நீ பயந்து கொள், வலா தஃபுல்லல் ஹாத்தம இல்லா பிஹக்கிஹி, வலா தஃபுல்லல் ஹாத்தம, அந்த முத்திரையை நீ கிழித்து விடாதே, இல்லா பிஹக்கிஹி, அதனுடைய ஹக்கிலே தவிர அதை நீ கிழித்து விடாதே, அதை ஹலாலான முறையிலே இல்லாமலே தவிர அதை நீ கிழித்து விடாதே என்று அவள் சொன்னால். ஃபன்சரஃப்து அன்ஹா, எனவே அப்பொழுது நான் அவளை விட்டு விலகிவிட்டேன், திரும்பிவிட்டேன். வஹிய, நும் அவளாகிறவள், அஹப்புன் நாசி இலைய, என்னிடத்தில் மக்களிடத்திலே எனக்கு ரொம்ப பிடித்தவளாக இருக்கின்றாள். வதரக்து, இன்னும் நான் விட்டுவிட்டேன், அத்தஹப, அந்த காசுகளை நான் விட்டுவிட்டேன். அல்லதி, எப்படிப்பட்டது என்று சொன்னால், அத்தைத்துஹா, அந்த காசு நான் அவளுக்கு கொடுத்திருந்தேன். அப்ப அவளுக்கு கொடுத்த அந்த 20 தீனார்களையும் நான் விட்டு விட்டேன். அல்லாஹும்ம யா அல்லாஹ் இன் குந்து ஃபஅல்து தாலிக இப்திகா வஜ்ஹிக, உன்னுடைய பொருத்தத்தை ஆதரவு வைத்தவனாகவே இந்த செயலை நான் செய்தவனாக ஆகியிருந்தால், ஃபஃபருஜ் அன்னா மா நஹ்னு ஃபீஹி, நாங்கள் எந்த சோதனையின் மீது ஆகியிருக்கின்றோமோ அந்த ஒன்றிலிருந்தும் எங்களை நீ நீக்கி விடுவாயாக என்று அவர்கள் துஆ கேட்டார்கள். ஃபன்ஃபரஜத் ஸஹ்ரத்து, பாறை இன்னும் கொஞ்சம் நகர்ந்தது. சரிங்களா? கைர அன்னஹும், நிச்சயமாக அவர்களில் மற்றொருவர் இந்த கேட்ட துஆ மற்றொருவருக்காக வேண்டி, அப்போ அவர்களில் மற்றொருவர் கேட்டதற்காக வேண்டி அந்த பாறை சற்று விலகியது, நகர்ந்தது. லா யஸ்ததீஉனல் ஹுரூஜ மின்ஹா, அந்த பாறையிலிருந்து இந்த மின்ஹாவுடைய மீது அந்த பாறையை பார்த்தா போகுது, அந்த குகையை பார்த்து போகுது. இந்த மின்ஹாவுடைய மீது குகையை பார்த்து போகுது. அந்த குகையிலிருந்தும் அவர்கள் வெளியேறுவது சக்தி பெற மாட்டார்கள். அப்போ அவங்க வெளியேறுவதற்கு சக்தி பெற மாட்டாங்க. அந்த அளவிற்கு பாறை இன்னும் கொஞ்சம் விலகியது என்பதாக சொல்றாங்க. வகால சாலிசு, மூன்றாவது நபர் துவா செய்தாரு.
அல்லாஹும்ம யா அல்லாஹ், இஸ்தஅஜர்து உஜ்ரா, உஜ்ரானா கூலி ஆட்கள், கூலி ஆட்களுக்கு கூலி தருவதை நான் தேடுகிறேன். அப்போ கூலி தந்து கொண்டிருக்கின்றேன். அப்போ நான் கூலி ஆட்களுக்கு கூலி தரக்கூடியவனாக இருக்கின்றேன். வஅத்தைதுஹும், அவர்களுக்கு நான் கூலி தந்தேன், நான் கூலி கொடுத்தேன். யார்? என்னுடைய கூலி ஆட்களுக்கு நான் கூலி கொடுத்தேன். அஜ்ரஹும், அவருடைய கூலியை நான் கூலியாக கொடுத்தேன். கைர ரஜுலின் வாஹிதின், ஒரே ஒரு ஆளை தவிர, ஒரு ஆள் அல்லாமல், ஒரு நபர் அல்லாமல் மற்ற எல்லோருக்கும், என்னுடைய கூலி ஆட்கள் எல்லோருக்கும் நான் கூலியை கொடுத்து விட்டேன். தரக்க, அவர் விட்டு விட்டார், அந்த ஒரு நபர் விட்டு விட்டார். அல்லதி, எதை விட்டு விட்டார் என்றால், லஹு, அவருக்குரியதை விட்டு விட்டார். அவருக்குரிய அந்த அஜரை, அவருக்குரிய அந்த கூலியை அவர் விட்டு விட்டார். வதஹப, இன்னும் அவர் சென்று விட்டார். அப்போ அவர் கூலி அவர் வாங்காமலேயே என்கிட்ட விட்டுட்டு அவர் சென்றுட்டாரு, வெளியூர் போயிட்டாரு. ஃபசம்மர்து, நான் பயனுள்ளதாக ஆக்கினேன். அஜ்ரஹு, அவருடைய கூலியை நான் பயனுள்ளதாக ஆக்கினேன். ஹத்தா, எதுவரை என்று சொன்னால், கசுரத் மின்ஹுல் அம்வாலு, கசுரத் அதிகமாகும், மின்ஹுல் அம்வாலு அவருடைய கூலியிலிருந்து, இந்த கூலி லமீரு அஜ்ரு அவருடைய கூலி, அந்த அவருடைய கூலியிலிருந்து அதிகமாகும், அல் அம்வாலு பணங்கள் பொருட்கள் அதிகமாகும். அப்போ அந்த அவருடைய கூலியிலிருந்து நான் அந்த கூலியை பயனுள்ளதாக ஆக்கினேன். அப்போ ஒரு தொழிலில் முதலீடா போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த தொழிலிலிருந்து நான் நல்ல கூலி பெற்றேன். நல்ல அதிகமான கூலியை, அது அதிகமானது, பணத்தால் அது ரொம்ப அதிகமானுச்சு. ஃபஜா அனி பஅத ஹீனின், ஒரு சில காலம் கழித்து, ஃபஜா அனி அவர் என்னிடத்தில் வந்தார். ஃபகால, அவர் கேட்டார், யா அப்துல்லா, அல்லாஹுடைய அடியாரே, அத்தி நீ கொடுத்துவிடு, இலைய எனக்குரிய அஜ்ரி என்னுடைய கூலியை, எனக்குரிய என்னுடைய கூலியை நீ எனக்கு கொடுத்து விடு என்று அவர் கேட்டார். ஃபகுல்து, அப்பொழுது நான் சொன்ன, குல்லு மாத்தரா மின் அஜ்ரிக், குல்லு மாத்தரா நீ எதை பார்த்து கொண்டிருக்கின்றாயோ அந்த ஒன்று அனைத்தும் மின் அஜ்ரிக் உன்னுடைய கூலியில் இருந்துதான். அப்போ நீ பார்த்திருக்கிற எல்லாமே உன்னுடைய கூலி தான் அப்படின்னு அவரை பார்த்து சொன்ன. மினல் இபிலி ஒட்டகத்தில இருந்து, வல் பக்கரி மாட்டிலிருந்து, வல் கனமி இந்த ஆட்டிலிருந்து, ஒரு ரக்கைக்கு இந்த அடிமைகள்ல இருந்து. அப்போ இந்த ஒட்டகம், மாடு, ஆடு, அடிமை இது எல்லாம் நீ பார்த்து கொண்டு இருக்கின்றாயே, இது எல்லாம் உன்னுடைய அஜிர் தான், உன்னுடைய கூலிதான் என்று நான் சொன்னேன். ஃபகால, அப்போ அவர் கேட்டாரு, அப்போ அவர் சொன்னாரு, யா அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடியாரே, லா தஸ்தஹ்ஸிஉ பி, என்னை நீ கேலி செய்யாதே அடியாரே என்று அவர் சொன்னார். ஃபகுல்து, அப்பொழுது நான் சொன்ன, லா அஸ்தஹ்ஸிஉ பிக்க, உன்னை நான் கேலி செய்வது கிடையாது, உன்னை நான் கேலி செய்யல.
என்று சொன்னேன். ஃபஅகதஹு, அப்பொழுது அவர் அதை எடுத்துக்கொண்டார். அவருடைய அந்த அஜிரிலிருந்து அந்த கூலியிலிருந்து அவர் எடுத்துக்கொண்டார். குல்லஹு, அனைத்து கூலியையும், நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் அவர் எடுத்துக்கொண்டார். ஃபஸ்தாகஹு, அதை அவர் இழுத்துச் சென்றார். அப்போ அந்த ஆடு மாடு ஒட்டகம் இது எல்லாத்தையும் அவர் இழுத்துச் சென்றார். ஃபலம் யத்ருக் மின்ஹு ஷைஅன், அதிலிருந்து எந்த ஒரு வஸ்துவையும் அவர் விட்டு வைக்கவில்லை. அப்போ எல்லாத்தையும் மொத்தமாக சுருட்டி கொண்டு சென்று விட்டார். அல்லாஹும்ம யா அல்லாஹ் இன் குன்து ஃபஅல்து தாலிக இப்திகா வஜ்ஹிக, உன்னுடைய பொருத்தத்தை ஆதரவு வைத்தவனாக இந்த செயலை நான் செய்தவனாக ஆகியிருந்தால், ஃபஃபுருஜ் அன்னா, எங்களை விட்டும் நீக்குவாயாக, எங்களை விட்டும் அந்த சோதனையை நீக்குவாயாக. மா நஹனு ஃபீஹி, நாங்கள் எந்த ஒரு விஷயத்தில் ஆகியிருக்கின்றோமோ, எந்த ஒரு சோதனை எங்களுக்கு ஏற்பட்டு இருக்கின்றதோ அதை விட்டும் எங்களை விட்டும் அதை நீ நீக்குவாயாக என்று அவர் துஆ செய்தார்கள். ஃபன்ஃபரஜத் ஸஹரது, பாறை விலகியது, பாறை விலகியது. ஃபஹரஜு, அதிலிருந்து அவர்கள் வெளியேறினார்கள். யம்ஷூன, நடந்து சென்றார்கள். அப்போ பாறை முழுவதுமா வெளியேறிடுச்சு. இவங்க துவா கேட்ட உடனே அந்த பாறை என்பது அந்த குகையினுடைய வாசலில் இருந்து முழுவதுமாக வெளியேறியது. ஃபஹரஜு யம்ஷூன, அவர்கள் வெளியேறினார்கள், அவர்கள் வெளியேறி நடந்து சென்றார்கள். முத்தஃபகுன் அலைஹி, இது புகாரி முஸ்லிம் இருவரும் இத்திஃபாக் செய்யப்பட்ட ஹதீஸாக இது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸு இந்த பாபுல் இஹ்லாஸ் இஹ்லார் நிய்யால எதுக்கு இங்க கொண்டு வராங்கன்னு பார்த்தா, இவர்களுடைய இந்த மூவருடைய நிய்யத்து, அவர்கள் செய்த ஒரு நல்ல அமல், அந்த நல்ல அமலை கொண்டு அவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க, அல்லாஹ்விடத்துல துவா செய்தாங்க. அந்த துவா செய்ததன் மூலமாக அவர்கள் உள்ளத்தில் உள்ள அந்த நல்ல நிய்யத்து, அந்த நல்ல எண்ணம், அதன் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு உண்டான அந்த சோதனையை நீக்கினான். அப்போ அதன் காரணமாக தான் இந்த ஹதீஸு இந்த பாபுல் இஹ்லாஸ் இஹ்லார் நிய்யா என்ற இடத்துல இது பதிவு செய்யப்பட்டிருக்கு என்பதை விளங்கிக்கணும். இன்னும் குகையில் சிக்கிய மூவர் என்ற அந்த தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸு அமையக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ இத்தோடு இந்த பாபுல் இஹ்லாஸ் இஹ்லார் நிய்யா என்று சொல்லப்படக்கூடிய இந்த தலைப்பிற்கு கீழே கொண்டு வரப்படக்கூடிய இந்த 12 ஹதீஸுகளும் நிறைவு செய்யப்பட்டுடுச்சு. அடுத்த பாடத்துல இன்ஷா அல்லாஹ் இந்த பாபு தௌபா என்ற தலைப்பின் கீழே வரக்கூடிய ஹதீஸுகளை நம்ம பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.